பாத்தீங்கன்னா இரண்டு வங்கிகள் தரப்பட்டுள்ளது. வங்கி ஏ வந்து எளிய வட்டி சார்பாகவும் வங்கி பி வந்து கூட்டு வட்டி சார்பாகவும் வட்டிகளை வழங்குகின்றன. மோகனிடம் எண்பதாயிரம் ரூபாய் இருந்தது. அவர் அதில் அரைவாசியை வங்கி ஏயிலும் மீதியை வங்கி பியிலும் வைப்பு செய்கிறார். என்ன செய்கிறாரு? எண்பதாயிரத்தை ரெண்டு அரைவாசியாக பிரிக்கிறார். ஆகவே நாற்பதாயிரத்தை ஏயிலையும் மிகுதி நாற்பதாயிரத்தை வங்கி பியிலையும் வைப்பிலிடுகிறார். அதிலிருந்து வங்கி ஏயில் செய்த பண வைப்பிற்கு மோகனுக்கு ஒரு ஆண்டிற்கு கிடைக்கும் வட்டி. சரி, எளிய வட்டினா என்னன்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா வட்டி கிடைத்தா அடுத்த வருஷமும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான், மூன்றாவது வருஷமும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான். வட்டி சதவீதத்திலேயோ அந்த வட்டி பெருமானத்திலேயோ எந்த வித மாற்றமும் இருக்காது. ஆனா பிஏ யோசிச்சு பாருங்க, வங்கி பியில வந்து கூட்டு வட்டி அப்படின்னு தந்திருக்காங்க. கூட்டு வட்டினா என்னன்னா உங்களுக்கு முதலாவது ஆண்டு நீங்க ஒரு பணத்தை வைப்பிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு வட்டி கிடைக்கும். அடுத்த வருஷம் என்ன செய்வாங்கன்னா அந்த வட்டிக்கும் வட்டி தருவாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் அந்த வட்டிக்கும் வட்டிக்கும் வட்டி தருவாங்க. அதாவது அந்த வட்டி வந்து தொடர்ந்து அதுவுமே கொஞ்சம் பணத்தை சம்பாதித்து கொண்டே இருக்கும். அதனால பெரும்பாலும் இலங்கையில உள்ள வங்கிகளில் கூட்டு வட்டி தான் வழங்கப்படுகிறது. அது மாதிரி ஒரு கேள்விதான் இது. அவருடைய பண வைப்புகளில் இருந்து இரண்டு ஆண்டுகளின் இறுதியில் அவருக்கு எவ்வங்கியிலிருந்து கூடுதலான வருமானம் கிடைக்கும். ஓகே, இதுல வந்து எதுல இருந்து கூடுதலான வருமானம் கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. எளிய வட்டி கூட்டு வட்டியை சார்ந்து அதை நம்ம செய்ய வேண்டி வரும். அதுக்கு அடுத்தது அதை வந்து அவர் ஒரு பங்கு சந்தையில வைப்பிலிடுறாரு. சரியா, இரண்டு வைப்புகளும் சரி, நாற்பதாயிரம் ஏழு நாற்பதாயிரம் பில வைப்பிடுறாரு தானே. அதுக்கு பிறகு இரண்டு வருடங்கள் இறுதியில அவருக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும். அந்த பணத்தை வைத்து கொண்டு பங்கு சந்தையில பங்குகள் வாங்குகிறார். ஆகவே இதை வைத்துதான் இந்த கேள்வி செய்ய போறோம். என்ன மாதிரின்றதை பார்ப்போம். முதலாவது என்ன செய்யறாரு அவரு? கம்பெனி வங்கி ஏ தனியாகவும் வங்கி பி தனியாகவும் செய்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா கண்டுபிடிப்போம். இப்ப வங்கி ஏல வந்து அவருக்கு ஐந்து சத தசம் இரண்டு சதவீத ஆண்டு வட்டி. ஆகவே அவருக்கு ஓராண்டு கிடைக்கும் வட்டியை கண்டுபிடிப்போம். ஓராண்டு வட்டி, ஓராண்டு வட்டி கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? வட்டி சதவீதம் தரப்பட்டுள்ளது ஐந்து தசம் ரெண்டு சதவீதம். ஆகவே நூறின் மேல் ஐந்து தசம் ரெண்டு, நூறின் மேல் ஐந்து தசம் இரண்டு தர நூறு ரூபா அவர் வைப்பிட்டாருன்னா வருட கடைசியில ஐந்து தசம் ரெண்டு ரூபாய் அவருக்கு வருமானம் கிடைக்கும். அந்த மாதிரி வட்டி கிடைக்கும். அந்த மாதிரி இவரு மொத்தம் எண்பதாயிரத்தை இரண்டு அரை பங்குகளா பிரித்துதான் சரியா ஏலையும் பிலையும் வைப்பிடுறாரு. ஆகவே இங்கே நாற்பதாயிரம் வைப்பிலிட போறாரு. இதை நம்ம சுருக்கும் போது நமக்குரிய விடை கிடைக்கும். ஓகே, இதை நம்ம சுருக்கும் போது நமக்குரிய விடை கிடைக்கும் இரண்டாயிரத்தி எண்பது ரூபாய். இரண்டாயிரத்தி எண்பது ரூபாய். ஆகவே ஒரு வருடத்துல அவருக்கு கிடைக்கிற வட்டி இதுதான் அவருக்கு இங்க கேட்டிருக்கிறாங்க. சரியா, வங்கி ஏயில் வைப்பு ஈட்ட மோகன் ஆண்டிறுதியில் கிடைக்கும் வட்டி. ஆகவே ஓராண்டுக்கு அவருக்கு ரெண்டாயிரத்தி எண்பது ரூபாய் கிடைக்கும். அடுத்த கேள்வியில அவருடைய பண வைப்புகளிலிருந்து இரண்டு ஆண்டுகளிலிருந்தும் இறுதியில் எவ்வங்கியில் கூடுதலாக கிடைக்கும். ஆகவே ரெண்டு வருஷ கடைசியை வைத்து இப்ப யோசிக்க போறோம். இரண்டு ஆண்டுகளின் இறுதியில் எதிலிருந்து அவருக்கு கூடுதலான வருமானம் கிடைக்கும். ஆகவே முதலாம் ஆண்டு வட்டி இப்ப இரண்டு ஆண்டுகளுக்குரிய வட்டி, இரண்டாம் ஆண்டு வட்டி இல்ல, இரண்டு ஆண்டுகளின் குரிய வட்டி, இரண்டு ஆண்டுகளுக்குரிய வட்டி கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா, எளிய வட்டினா எந்த ஒரு மாற்றமும் இருக்காதே, ஒரு ஆண்டுக்குரிய வட்டியை இரண்டால பெருக்கும் போது நமக்கு கிடைக்கும் பெருமானம் நான்காயிரத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் தான் இரண்டு வை இரண்டு வருடங்களுக்கும் வங்கி ஏயிலிருந்து அவருக்கு கிடைக்கும் பெருமானமாக இருக்கிறது. இரண்டு ஆண்டுகளும் சேர்த்து அவருக்கு ஏயிலிருந்து கிடைக்கும் வட்டியாக இருக்கிறது. இதே மாதிரி வங்கி பிக்கும் செய்வோம். அது கூட்டு வட்டி தானே, அது கொஞ்சம் வித்தியாசப்படும். அதற்கு நீங்க என்ன செய்யணும்னா, கூட்டு வட்டியில முதலாம் ஆண்டு வட்டி, முதலாம் ஆண்டு வட்டி கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா, அது பேசிக்கா நூறின் மேல் ஐந்து தர, நூறின் மேல் ஐந்து தர ஆம், நாற்பதாயிரம். இதுலையும் சமனான அளவு தான் இவர் வைப்பில்றாரு. ஆகவே நாற்பதாயிரத்தால பெருக்கணும். பெருக்கி இது நீங்க சுருக்கும் போது நமக்குரிய விடை இரண்டாயிரம் ரூபாய் அப்படின்றது கிடைக்கும். இரண்டாயிரம் ரூபாய். சரியா? ஆனா இவருடைய இரண்டாம் ஆண்டுக்குரிய வட்டி வங்கி ஏல பாத்தீங்கன்னா நம்ம இரண்டு ஆண்டுகளும் அந்த வட்டி முதலாம் ஆண்டு கண்டுபிடித்த வட்டியை அப்படியே டைரக்டா பெருக்கி நம்ம விடையை கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஆனா இங்க அப்படி செய்ய முடியாது. ஏன்னா இது கூட்டு வட்டி. கூட்டு வட்டின்னா நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன் தானே, வட்டிக்கும் ஒரு வட்டி கிடைக்கும். ஆகவே இதுல நம்ம இரண்டாம் ஆண்டு வட்டி கண்டுபிடிக்கிறோம்னு வைங்களேன். இரண்டாம் ஆண்டு வட்டி, இரண்டாம் இது இரண்டு ஆண்டுகளுக்குரிய வட்டி. அதை நான் தெளிவா எழுதுறேன். இரண்டு ஆண்டுகளுக்குரிய வட்டி, இரண்டு ஆண்டுகளுக்குரிய வட்டி எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்பது ரெண்டால பெருக்கி நாலாயிரத்தி நூற்றி அறுபது வருது. ஆனா இங்க இரண்டாம் ஆண்டு வட்டி கண்டுபிடிக்க போறேன். இரண்டாம் ஆண்டு வட்டி. சோ அதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நூறின் மேல் ஐந்து, சரியா? அந்த சதவீதம் மாறாது. ஆனா இங்க என்ன செய்வேன், இங்க நான் சொன்னேன் தானே உங்களுக்கு, வட்டிக்கும் வட்டி தரப்படும். சரியா? வட்டியும் ஒரு குட்டி போடும். அந்த மாதிரிதான் நாற்பதாயிரம் ஆல்ரெடி இருக்கு, அதற்கு வட்டி இரண்டாயிரம் கிடைச்சிருக்கு. ஆகவே இரண்டாவது வருடம் வட்டி கணிக்கும் போது அந்த நாற்பதாயிரத்துக்கும் வட்டி தருவாங்க. முதலாம் ஆண்டுக்கு உங்களுக்கு ஒரு வட்டி வந்தது தானே, அந்த வட்டிக்கும் இன்னொரு வட்டி தருவாங்க. ஆகவே இங்க வந்து மொத்தம் நாற்பத்தி இரண்டாயிரம் நீங்க போடணும். உங்களுடைய முதலீட்டையும் முதலாம் ஆண்டு இறுதியில உங்களுக்கு கிடைத்த வட்டியையும் சேர்த்து அதற்கு தான் இரண்டாம் ஆண்டு வட்டி வழங்கப்படும். ஆகவே இதனை சுருக்கும் போது நமக்குரிய பெருமானம் கிடைக்கும் நூறு இரண்டாயிரத்தி நூறு ரூபாய். இரண்டாயிரத்தி நூறு ரூபாய். சரியா? என்ன செய்திருக்கிறோம், இதை ஈஸியா பெருக்கி இருக்கிறோம். நாற்பதாயிரத்துக்கு மாத்திரம் இல்லை, நாப் அந்த ரெண்டாயிரத்துக்கும் எக்ஸ்ட்ராவா வட்டி கிடைக்கும். நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு வட்டி வந்து இரண்டாயிரத்தி நூறு ரூபாய் கிடைக்கும். இப்ப என்ன செய்ய போறோம்னா, வங்கி ஏயில ஒட்டுமொத்தமா அவருக்கு கிடைத்த வட்டி எவ்வளவு? வங்கி ஏயில ஒட்டுமொத்தமா கிடைத்தது முதலாம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி எண்பது, அது ரெண்டால பெருக்கணும்னா நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய். நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் தான் அவருக்கு கிடைக்கிற வட்டி வங்கி ஏயிலிருந்து. அந்த மாதிரி வங்கி பியில இருந்து அவருக்கு கிடைக்கும் வட்டி இதுல செப்பரேட்டா தான் கண்டுபிடிக்கணும். கூட்டு வட்டினா தனித்தனிதான் தான் கட்டாயம் கண்டுபிடிக்கணும். முதலாம் ஆண்டுக்கு ரெண்டாயிரம் வட்டி கிடைத்தது, இரண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி நூறு, அவ ரெண்டையும் கூட்டுனீங்கன்னா நாலாயிரத்தி நூறு ரூபாய். வங்கி பியில வந்து இரண்டு ஆண்டுகளின் இறுதியில் அவருக்கு வருமானமா, அதாவது முதலீட்டு தொகையா அவர் எடுத்துக்கொள்ளலாம். மேலதிகமா அவருக்கு எவ்வளவு கிடைக்குது அப்படின்றதுதான் வருமானம். வருமானம்னா எக்ஸ்ட்ராவா கிடைக்கிறது தானே. இவருக்கு எக்ஸ்ட்ராவா நாலாயிரத்தி நூற்றி அறுபது ஏல கிடைக்குது, நாலாயிரத்தி நூறு பியில கிடைக்குது. இது ரெண்டுல யார் பெரிய பெருமானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி அறுபது. சமநிலை மூலமா காண்பிக்கணும். சமநிலை மூலமா காண்பிக்கணும் என்னன்னு சொல்லி நாலாயிரத்தி நூற்றி அறுபது பெரிது நாலாயிரத்தி நூறிலும். அதாவது எந்த வங்கியிலிருந்து ஆஹ் கூடுதலான வருமானம் கிடைக்கும் அப்படின்னா நீங்க எழுதணும் வங்கி ஏயிலிருந்து. ரெண்டு பேர்லயும் கண்டுபிடிச்ச பெருமானங்கள் நமக்கு தெரியும் தானே. ஏயில இரண்டு ஆண்டுகளின் பிறகு நாலாயிரத்தி நூற்றி அறுபது, பியில ரெண்டு ஆண்டுகளின் பிறகு நாலாயிரத்தி நூறு. இது ரெண்டையும் இப்படி சமநிலை போட்டு காட்டிட்டு அதற்கடுத்து உங்க விடையை எழுதணும். வங்கி ஏயில் மோகனுக்கு அதிகமான வருமானம் கிடைக்கிறது. இரண்டு ஆண்டுகளின் இறுதியில் வங்கி ஏயிலிருந்து மோகனுக்கு அதிகமான வருமானம் கிடைக்கிறது அப்படின்னு எழுதணும் உங்களுடைய விடை. அடுத்து என்ன சொல்லியிருக்கிறாங்க மூன்றாவதுன்னு பார்ப்போம். இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் மோகன் தனது இரு வைப்புகளிலிருந்தும் கிடைத்த மொத்த வருமானத்துடன் தொடக்கத்தில் வைப்பு செய்த பணத்தையும் வேறு மேலதிக பணத்தையும் சேர்த்து பாருங்க, இரண்டு வருமானங்கள்ல இருந்தும் கிடைத்தது. சரியா? இரண்டு வங்கிகள்ல இருந்தும் கிடைத்த வருமானம். வங்கி ஏல அவருக்கு நாலாயிரத்தி நூற்றி அறுபது பிளஸ் வங்கி பியில அவருக்கு கிடைத்த வருமானம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி நூறு பிளஸ் அவருக்கு உம் வாய்ப்பிலிட்ட தொகை, அவர் வைப்பிலிட்ட தொகை வைப்பிட்ட தொகை வைப்பிட்ட தொகை வந்து எண்பதாயிரம். இரண்டுலையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக எண்பதாயிரம் வைப்பிலிடப்பட்டுள்ளது. இதனுடன் அவர் மேலும் ஒரு சிறு தொகை சேர்த்திருக்காரு. சரியா? ஒரு சிறு தொகை சேர்த்து என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சிறு தொகை எவ்வளவுன்னு நமக்கு தெரியாது. அந்த சிறு தொகையை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். சிறு தொகை அதை நம்ம எக்ஸ் அப்படின்னு போட்டுக்கொள்வோமே, இல்லைன்னா சிறு தொகையினே வைத்துக் கொள்ளலாம். சரியா? சிறு தொகை சீனா தோனான்னு போடுவோம். இதையும் சேர்த்து என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்பெனி ஒன்றின் ஒரு பங்கின் விலை ஐம்பது ரூபாய். ஓகே, கம்பெனியில ஒரு பங்கின் விலை ஐம்பது ரூபாய் இருக்கிற மாதிரி பங்குகள் வாங்க போறாரு. அந்த கம்பெனி பாருங்க, ஒரு பங்கு ஐம்பது ரூபாய் படி வாங்க போறாரு. அதற்கு ஒரு பங்கிற்கு பங்கு லாபம். நமக்கு பங்கு லாபம்னா என்ன தெரியும்? ஒவ்வொரு பங்கும் வாங்குறனால அந்த கம்பெனில இருந்து போனஸா தருவாங்க வருஷ கடைசியில. நீங்க எங்களோட கம்பெனில பங்கு வாங்கி இருக்கிறீங்க தானே, ஸோ நான் உங்களை ஃபெலிசிட்டேட் பண்றதுக்காக நாங்க உங்களுக்கு ஒரு போனஸ் தரோம். அந்த மாதிரி ஒரு ரெண்டு ரூபாய் பங்கு லாபம் கொடுக்குறாங்க. அதுதான் பங்கு கிடைக்கிற லாபம். ஒரு பங்கு லாபம் வந்து ஒரு பங்குக்குரிய பங்கு லாபம் இரண்டு ரூபாய். அந்த மாதிரி அவருக்கு குறிப்பிட்ட தொகையான பங்குகளை வாங்கும் போது அவருக்கு பங்கு லாபம் எவ்வளவு கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, ஒரு பங்கிற்குரிய பங்கு லாபம் ஒரு அவர் ஒரு பங்கு வைத்திருந்தாருன்னா ரெண்டு ரூபா கிடைக்கும். இரண்டு பங்குகள் வைத்திருந்தா நாலு ரூபா, பத்து பங்குனா இருபது ரூபா, இருபது பங்குனா நாற்பது ரூபா. அந்த மாதிரி எத்தனையோ பங்குகள் வைத்திருப்பதற்காக, எத்தனை பங்குகள்னு நமக்கு தெரியாது சரியா, குறிப்பிட்ட எண்ணிக்கையான பங்குகள் வைத்திருப்பதற்காக அவருக்கு வந்து மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் பங்கு லாபமாக வழங்கப்படுகிறது. ஆகவே இதிலிருந்து இந்த மூவாயிரத்தி அறுநூறு தானே மொத்த பங்கு லாபம். அந்த மொத்த பங்கு லாபத்தை ஒரு பங்குக்குரிய பங்கு லாபத்தால வகுக்க போறோம். ஒரு பங்குக்குரிய பங்கு லாபத்தால வகுக்கும் போது ஆயிரத்தி எண்ணூறு அப்படின்னு வருது. ஆயிரத்தி எண்ணூறு. ஆகவே அவர் ஒரு பங்கு வச்சிருந்தாருன்னா ரெண்டு ரூபாய். இப்போ மூவாயிரத்தி அறுநூறு ரூபா அவருக்கு வருமானம், பங்கு லாப வருமானமா வருதுன்னா அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூறு பங்குகள் வாங்கியிருப்பாரு. சரியா, அந்த கம்பெனில இருந்து ஆயிரத்தி எண்ணூறு பங்குகள் கொள்வனவு செய்திருப்பாரு. ஒரு பங்கு எவ்வளவு? ஐம்பது ரூபா. அந்த மாதிரி அவர் ஆயிரத்தி எண்ணூறு பங்குகள் வாங்குறதுக்கு தான் இந்த பணத்தை செலவிடுறாரு. அதாவது ஏல கிடைத்த வருமானம், பில கிடைத்த வருமானம், அவர் வைப்பிலிட்ட தொகை, அதனுடன் எக்ஸ்ட்ராவா மேலதிகமாக ஒரு சிறு தொகையும் சேர்த்து அந்த அனைத்து தொகையும் வைத்து தான் அவர் பங்குகள் வாங்க பயன்படுத்தி இருக்கிறாரு. மொத்த பங்கு லாபத்தை வைத்து நம்ம அவர் எத்தனை பங்குகள் வாங்குறாரு அப்படின்றத கண்டுபிடித்தோம். ஒரு பங்குக்கு ரெண்டு ரூபானா மூவாயிரத்தி அறுநூறு ரூபா அவருக்கு கிடைக்கும் பட்சத்துல அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூறு பங்குகள் வாங்கியிருக்காரு அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதோட இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா, அவர் ஒரு பங்கு எவ்வளவுக்கு வாங்குறாரு பாருங்க. ஒரு பங்கு ஒரு பங்கு ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபாய். ஒரு பங்கு வந்து ஐம்பது ரூபாய். அந்த மாதிரி இவர் எத்தனை பங்குகள் வாங்க போகிறாரு? ஆயிரத்தி எண்ணூறு பங்குகள் வாங்கியிருக்கிறாரு அந்த கம்பெனில. அந்த பணங்கள் எல்லாமே முதலிட்டு ஆயிரத்தி எண்ணூறு பங்குகள் வாங்கி இருக்கிறாருன்னா அதற்குரிய தொகை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா, ஒரு பங்கு ஐம்பது ரூபா. அப்ப ஆயிரத்தி எண்ணூறு பங்குகள் கண்டுபிடிக்க ஆயிரத்தி எண்ணூறை ஐம்பதால் பெருக்க வேண்டும். ஐம்பதால் பெருக்கும் போது தொண்ணூறாயிரம்னு கிடைக்கும். தொண்ணூறாயிரம்னு கிடைக்கும். அதாவது அந்த கம்பெனியில அவர் பங்குகள் வாங்குறதுக்கு முதலீட்ட தொகை வந்து தொண்ணூறாயிரம். இது அவ்வளத்தையும் சேர்த்து இது போதவில்லை சரியா, ஆயிரத்தி எண்ணூறு பங்குகள் வாங்குவதற்கு இந்த பணம் போகாதனால ஒரு மேலதிகமா ஒரு சிறு தொகையும் சேர்த்து தான் அனைத்து பங்குகளையும் வாங்குகிறார். ஆகவே இது வந்து தொண்ணூறாயிரத்திற்கு சமனாக இருக்கிறது. இந்த தொகையானது தொண்ணூறாயிரத்திற்கு சமன். ஏயில் கிடைத்த வருமானம், பியில் கிடைத்த வருமானம், வைப்பு செய்த தொகை, அதனுடன் மேலதிகமா ஒரு சிறு தொகையும் சேர்த்து தான் பங்குகளை வாங்குறாரு. நம்ம மறைமுகமா அதற்கு சில ஹிண்ட்ஸ் தந்திருக்காங்க. பங்கு லாபத்தை வைத்து எத்தனை பங்குகள்னு வாங்கினோம், ஒரு பங்குன்ற விலையை வைத்து மொத்தமா அவர் எவ்வளவு முதலிடணும் அப்படின்றத கண்டுபிடிச்சோம் சரியா. மொத்தம் தொண்ணூறாயிரம். ஆகவே இது அனைத்தையும் சேர்க்கும் போது தொண்ணூறாயிரம் வந்தாதான் அவரு பங்குகள் வாங்க முடியும். பங்குகள் வாங்கி இந்த அளவு பங்கு லாபம் ஈட்டிக்கொள்ள முடியும். இதிலிருந்து இதனை சுருக்குவதன் மூலம் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் பங்குகளை வாங்கும்போது மேலதிகமாக சேர்த்த ஒரு பணம், மேலதிக ஒரு சிறு தொகையும் சேர்த்து தானே பங்குகள் வாங்குறாரு. ஏன்னா இந்த மூன்று தொகையும் தொண்ணூறாயிரத்துக்கு போதாம இருக்குது. அதனால மேலதிகமா ஒரு சிறு தொகையை சேர்க்கிறாரு. அந்த சிறு தொகை தான் எவ்வளவு அப்படின்றத கேட்டிருக்கிறாங்க. அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உம் இந்த இடத்துல உள்ள விடயங்களை பாருங்க. சரியா? இது அவ்வளத்தையும் நீங்க கூட்டும் போது உங்களுக்கு எட்டா எண்பத்தி எட்டாயிரத்தி உம் இருநூற்றி அறுபது, எண்பத்தெட்டாயிரத்தி இருநூற்றி அறுபதோட ஒரு சிறு தொகை. சரியா? அந்த சிறு தொகையும் கூட்டும் போது நமக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் வருகிறது. தொண்ணூறாயிரம் ரூபாய் வருகிறது. இதிலிருந்து அந்த சிறு தொகையை நீங்க கண்டுபிடிக்க கூடியதாக இருக்கும். தொண்ணூறாயிரம் ரூபாய். அந்த சிறு தொகை எவ்வளவு? அவர் இன்னும் கொஞ்சம் காசு எக்ஸ்ட்ரா போட்டு தானே பங்குகள் வாங்க முடியும். அந்த சிறு தொகை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா, இந்த பக்கமா கூட்டப்பட்டிருக்க எண்பத்தெட்டாயிரத்தி இருநூற்றி அறுபதை தொண்ணூறாயிரத்து பக்கமா கொண்டு வந்து கழித்தீங்கன்னா இந்த சிறு தொகை வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபாய். அவர் மேலதிகமாக அந்த பங்குகளை வாங்குறதுக்கு ஏல் பெற்ற வருமானம், பியில் பெற்ற வருமானம், அவர் முதலீட்டு தொகை இல்லாம மேலதிகமா சேர்க்கிற பணம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபாயாக இருக்கும்.